பிரதமர் மோடி பிறந்த நாளை ஒட்டி புதுவை பாஜனதா சார்பில் மாரத்தான் போட்டி சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுவையில் மாநில பாஜக தலைவர் வி.பி. ராமலிங்கம் தலைமையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி புதுவை பாஜக சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நமோ யுவா ரன் மாரத்தான் போட்டி நாடு முழுவதும் 75 இடங்களில் இன்று நடைபெற்றது. மாரத்தான் போட்டி உடல் ஆரோக்கியம், போதையில்லா இந்தியா, சமுதாய ஒற்றுமை, சுயசார்பு இந்தியா ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் இந்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. டெல்லியில் மாரத்தான் போட்டியை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். புதுவை மாநில பாஜனதா சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக இன்று போதையில்லா இந்தியா என்ற தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. புதுவை கடற்கரை காந்தி சிலை எதிரே தொடங்கிய மாரத்தான் போட்டியை பாஜனதா மாநில தலைவர் வி.பி. ராமலிங்கம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இளைஞரணி தலைவர் வருண் மற்றும் நிகழ்ச்சி பொறுப்பாளர் ஆடலரசன், தமிழரசன், மகேந்திரன், விக்ரமன், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில துணைத் தலைவர் ஜெயலட்சுமி என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் ஆடவர் மற்றும் மகளிர் என இரண்டு பிரிவுகளில் பட்டு நடைபெற்ற மாரத்தான் மக போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். இரு பிரிவுகளிலும் முதல் 10 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டன. மேலும் கலந்து கொண்டவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், தீபாய்ந்தன், முன்னாள் எம்எல்ஏ வெங்கடேசன், தொகுதி தலைவர் சரவணன், மாநில பொருளாளர் ராஜகணபதி, மகளிர் அணி தலைவி பிரமுகர் தாமரை செல்வி, முத்தியால்பேட்டை செந்தில்குமரன், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வம், நாகேஸ்வரன், சாய் சுதாகர், ஆனந்த கண்ணன், நாகராஜ், ஸ்ரீனிவாச பெருமாள், நகர மாவட்ட இளைஞரணி தலைவர் விஷ்ணுவர்தன் மற்றும் இளைஞரணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். பிரதமர் மோடி பிறந்த நாளை முன்னிட்டு சேவை வாரம் என்று 17ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை கொண்டாடினார்கள். இதற்கான ஏற்பாடுகளை வி.பி. ராமலிங்கம் மற்றும் பாஜக இளைஞர் அணியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.